பேச வேண்டும் ரசூல் சலாலு சொன்னார் இது ஒரு ஒப்பந்தம் இன்னொன்று என்ன தெரியுமா இறைவனோடு நிறைய பேர் செய்கிற ஒப்பந்தம் என்ன தனிமையில் பயந்து நடத்தல் நான் இதுக்கு பிறகு அப்படி செய்ய மாட்டேன் இப்படி செய்ய மாட்டேன் என்று சொல்கிற ஒப்பந்தம் எல்லாம் என்ன தனியில் செய்கிற ஒப்பந்தம் இதுக்கு பிறகு நான் அந்த பாவம் செய்ய மாட்டேன் இந்த பாவம் செய்ய மாட்டேன் அப்படி பார்க்க மாட்டேன் விளங்கிட்டா இந்த சினிமா பார்க்க மாட்டேன் அது கூட இதெல்லாம் தனிமையில் செய்கின்ற ஒரு ஒப்பந்தம் இப்படி நிறைய பேர் இவரை என்ன செய்வார்கள் ஒப்பந்தம் செய்வார்கள் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்

அதாவது திஹாம மலைத்தொடர் மக்காவுடைய திஹாம மலைத்தொடரை போண்டு அந்த பெரும் பெரும் நന്മகளை எல்லாம் சுமந்துட்டு வருவாங்க மர்மைனால அவ்வளவு நன்மை அவர்கள் செய்திருபார்கள் அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஃபய ஜஅலுஹல்லாஹு அஸ்ஸவஜல்லஹ பா அமன்சூரா அத்தனை நന്മகளையும் அல்லாஹ்வு تعالی மாற்றி விடுவான் ஒன்று இல்லடாக்கிவான் தமல்கள் எல்லாம் இது ஒண்டுமே செய்யவில்லை அப்படின அல்லாஹ்வு تعالی அத்தனை அமல்களையும் அழித்து விடுவான் உடனே सहाबाக்கள் கேக்குறாங்க யா ரசூலல்லா சிஃபஹும் لنا ஜல்லிஹும் لنا அல்லாஹ் நகுன மின்ஹும் மின் ஹைது லா நஅலம் அவர்கள் யார் என்று எங்களுக்கு சொல்லி தாங்க வெளிப்படையா சொல்லுங்க தெரியாம நாங்க என்ன செஞ்சுருவோம் அவர்கள் பட்டியலில் வரக்கூடாது அப்படின்றாங்க பர ரசூலல்லாஹ் ஒரு விஷயம் சொன்னார்கள் ஒவ்வொரு ஏகத்துவவாதியும் பயப்பட வேண்டிய விஷயம் ஒவ்வொரு முஸ்லிமும் பயப்பட வேண்டிய விஷயம் என்ன சொன்னார்கள் பெரியமா வா அமனா இன்னஹும் இkhவானுகம் அவர்கள் முனாபிகள் எல்லாம் இல்லை உங்களோட சகோதரர்கள் உங்களுடைய சகோதரர்கள் வமிஞ்சில் தீக்கும் உங்களுடைய தோல்களில் இருந்து உருவாகியவர்கள் வணங்கிட்டா அப்படின்னு என்ன அவங்க வேறு குணம் படித்தவங்களல்ல முஸ்லீம்கள் நல்ல மக்கள் எல்லாம் நல்ல மக்கள் ஓய்யா ஹுதூனமினல்ல இனி கமாத்தா ஹுதூன் நீங்கள் எப்படி இரவு தொழுகிறீர்களோ அது மாதிரி அவர்களும் இரவில் தொழுவார்கள் நீங்கள் எப்படி இரவில் தொழுகிறீர்களோ அது மாதிரி அவர்களும் இரவில் தொழுவார்கள் வலா ولكنهم قوم اذا خلو بمحارم الله انتهكوا ஆனால் தனிமையில் ஆகிவிட்டால் அத்தனை பாவத்தையும் செய்வார்கள் தனிமே என்று வந்துட்டால் அல்லாஹ்வுடைய எல்லைகளை எல்லாம் முறித்து அல்லாஹ் ஹராமாக்கி அத்தனையும் செய்து விடுவார்கள் தொழுவாங்க இரவிலும் தொழுவார்கள் நல்ல மக்களாகவும் இருப்பார்கள் உங்க சகோதரர்கள் ஆனாலும் இதா ஹலவுபி மஹாரிமில்லா ஹராமுடன் தனிமையில் இருக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் உடனே முறிச்சி அந்த ஹராத்தில் ஈடுபட்டு விடுவார்கள் பாட்டு கேட்பார்கள் படம் விபச்சாரம் செய்வார்கள் எல்லா விஷயங்களும் அவர்கள் என்ன செய்வார்கள் செய்து விடுவார்கள் ஆனால் தனிமை அதாவது வணக்கம் என்று வந்தால் இரவு சொல்லுவாங்க எல்லாம் செய்வார்கள் இபாதத்தை செய்வார்கள் தர்மம் செய்வார்கள் குருவான் ஓதுவார்கள் நல்ல மக்களாக இருப்பார்கள் நோன்பு பிடிப்பார்கள் பாவத்தில் பேணுதலாக இருக்க மாட்டார்கள் அவர்களது அமல்களை அல்லாஹு தாலா துகள்களாக மாற்றி விடுவார் அமலை எக்ஸப்ட் பண்ணவே மாட்டான் அல்லாஹு தாலா இறைவனுக்கு அமல் கொஞ்சமாக இருந்தா போதும் ஹராத்தில் ஈடுபடக்கூடாது அவ்வளவு ஹராம் எல்லை விஷயத்திலே எப்படி நன்மை விஷயங்களில் முடிந்ததை செய்யுங்கள் பாவத்தை தவிர்த்து கொள்ளுங்கள்